வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன். ஒரு கோயிலில் அலகு என்று ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இது என்ன அலகுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். அயன் கொல்லங்கொண்டான் அங்காள பரமேஸ்வரி ஆலயம். அயன் கொல்லங்கொண்டான் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் சித்ரா பௌர்ணமியொட்டி 3 நாட்கள் இந்த கோயிலில் திருவிழா நடக்குது. இது எங்கே இருக்குன்னா ராஜபாளையம் பக்கத்தில் இருக்குது. சக்தி பூஜை இன்னும் இங்கே ஒரு பூஜை நடக்குது. பூசாரி சாமி ஆடிக்கொண்டு 2 வாள்களை எடுத்து 3 குடங்கள் மீது வைப்பார்கள். பின்பு அந்த வாள்களை அந்தரத்தில் நிறுத்துவார்கள். அதாவது குடங்களுடன் வாள்கள் அந்தரத்தில் நிற்கும் இந்த நிகழ்ச்சி தான் அலகுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல ஆச்சரியங்கள் நம்ம கோயில்களில் உண்டு. உங்கள் பகுதியில் ஏதாவது இந்த மாதிரி ஆச்சரியங்கள் இருந்தால் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.